வாழ்க வளமுடன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நாய் துரத்துவது போல ஒரு கனவு வந்துச்சுன்னா என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாங்க. பொதுவாக சிலருக்கு சிலரின் மீது மரியாதை இருக்கும், அதுவே மற்ற சிலருக்கு பயம் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் பெரும்பாலான மக்களுக்கு நாயை பார்த்தாவே கொஞ்சம் பயம் அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். சிலருக்கு கனவுல கூட நாய் வந்தால் ரொம்ப பதட்டமாயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாய் சும்மா கனவுல வரா மாதிரியோ கடிக்கிற மாதிரியோ துரத்துற மாதிரியோ ஒரு கனவுகள் வந்துச்சு, விளையாடுற மாதிரியோ வந்துச்சுன்றப்போ அதற்கு நிறைய பலன்கள் இருக்குது. நாய் வந்தாலே பயமாக இருக்கும், அதுவும் துரத்துற மாதிரி வந்துச்சு அப்படின்றப்போ இன்னும் பயம் ரொம்ப அதிகமாயிடும். இப்போ உங்கள் கனவுல நாய் துரத்துற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ என்ன பலன்றதை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு, நாய் அப்படின்றது பெரும்பாலான வீடுகளில் வளர்க்கப்படுற ஒரு செல்ல பிராணி. அது மட்டும் இல்லாமல் நம்ம வளர்க்குற செல்ல பிராணிகளில் நன்றிக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது நாய் மட்டும்தான். நம்முடைய அதாவது நாய்க்கு மோப்ப சக்தி அதிகமாக இருக்கும். இதனுடைய ஆயுட்காலம் 10 முதல் 13 வருடம் இல்லைங்களா? நாய் உங்களுடைய கனவில் துரத்துவது மாதிரி வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு சில சிக்கல்கள் வரப்போகுது, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதை உணர்த்துவதற்காக வருதுங்க. நீங்கள் அதை எந்த சிக்கலையும் சமாளிக்க கொஞ்சம் தயாராக இருங்கன்னு சொல்கிறதுக்காக வருது, முன்கூட்டியே உணர்த்துவதற்காக வருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரிடமாவது ஏதாவது உதவியினை எதிர்பார்த்து கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ உதவி கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாகவும் அதை எடுத்துக்கலாம். நாய் துரத்துவது போல கனவு வந்துச்சுன்றப்போ நீங்கள் எதிலும் எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் இருக்கணும். இப்போ ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறீங்க, அந்த டைமில் உங்கள் நாய் துரத்துதுன்றப்போ வேணாம், கொஞ்ச நாள் தள்ளி போட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பெண் பார்க்க போயிருக்கீங்க, அந்த பெண் உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சி போச்சு, பெண்ணை வந்து வேணான்னு சொல்ல வேணாம், ஜஸ்ட்டு உங்களுக்கான பொருத்தம் பார்த்து பண்ணலாமா வேணான்றதை பார்த்து நெக்ஸ்ட் வந்து ப்ரொசீஜர் பண்ணலாம். இல்லை வீட்டில் வந்து எதுவும் நல்ல விஷயங்கள் செய்ய போகிறீங்க, ஒரு வீடு கட்ட போகிறீங்க, எதுவோ எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு நீங்கள் தொடங்கினாலும் இந்த மாதிரி நாய் துரத்துறதுன்றது வந்து ஒரு நல்ல அறிகுறியே கிடையாது, அது வந்து கெட்ட அறிகுறி. இப்போ கனவுல உங்களே நாய் துரத்தும், அதுவும் நீங்கள் எச்சரிக்கணும். இல்லை உங்கள் கனவு வந்து உங்கள் குழந்தைய நாய் துரத்துற மாதிரி ஒரு கனவு வந்துட்டு குழந்தைய ரொம்ப பத்திரமா சேஃபாக பார்த்துக்கணும். கனவுல உங்களை வந்து உங்களுடைய மனைவியை, உங்கள் குழந்தைங்களை, உங்களை யாரையாச்சும் நாய் துரத்துவது போல ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஒரு வீட்டில் நாய் வளர்க்குறாங்க அப்படின்றப்போ அது வந்து பைரவர் ஒரு வழிபாடு இல்லைங்களா? ஒரு வீட்டில் அந்த குடும்ப தலைவனுக்கோ அந்த குடும்பத்துக்கோ மிகப்பெரிய மரண ஆபத்து வருதுன்றப்போ அந்த நாய் என்ன பண்ணுமா, தனக்கு வாங்கிட்டு தான் உயிரை அதுக்கு கொடுத்துட்டு என் வீட்டில் இருக்கவங்க உயிரை விட்டுருன்னு சொல்லிட்டு நிலைவாசலையே யமதர்மனை மடக்கி தான் வந்து அது கூட போய் அவங்க கூட போயிட்டு அவங்க எஜமானோட அவங்க வந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்குமா. அது மாதிரி நாயை வந்து வீட்டில் வளர்க்குறது அவ்வளோ நல்லதுங்க, அவ்வளோ நல்ல விஷயம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ எப்போல்லாம் தெருக்களை நிறைய நாய்கள்லாம் சுற்றி தெரியுது, அவங்களுக்குலாம் கொஞ்சோண்டு உணவு கொஞ்சம் கொடுத்தீங்கன்றப்போ உங்களால் முடிஞ்ச ஒரு பிஸ்கெட்டோ ப்ரெட்டோ ஒரு வேளை உணவு கொடுத்தீங்கன்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. அது கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தெரிஞ்ச நிறைய பேருக்கு தானம் செய்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு தானம் செய்யும் பொழுது உங்கள் குலமே உங்கள் குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது ரொம்ப எளிமையான பதிவு தான். உங்களுக்கு நாய் துரத்துற மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எடுத்த காரியங்களில் கொஞ்சம் கவனமாக, கவனம் சிதறாமல் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து பத்திரமா பண்ணுறது தெளிவுபடுத்துக்காக வந்திருக்குதுங்க. இந்த பதிவை நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்றப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.